காஞ்சிபுரம் மாவட்ட சிலம்பாட்ட கழகம் சார்பில் நடைபெற்ற ஆறாம் ஆண்டு பள்ளி மாணவ மாணவியருக்கான மாபெரும் மாவட்ட அளவிலான சிலம்பாட்ட போட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தலைவர் முத்துராமன்ஜி அவர்கள் தலைமையில் ராசி பொறியியல் கல்லூரி வாஞ்சுவாஞ்சேரி படப்பை அருகே நடைபெற்றது. தமிழ்தாய் பாடல் மற்றும் சிலம்ப பாடலுடன் ஆரம்பிக்கப்பட்டு குத்துவிளக்கேற்றி தொடங்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளர்களாக குன்றத்தூர் ஒன்றிய பெருந்தலைவர் மனோகரன் மற்றும் குன்றத்தூர் ஒன்றிய இளைஞரணி ஒன்றிய துணை அமைப்பாளர் கா பா ஆடலரசு ஆகியோர் போட்டியை தொடங்கி வைத்தனர். காஞ்சிபுரம் மாவட்ட பெருந்தலைவர் படப்பை ஆ மனோகரன் அவர்கள் சிலம்ப உபகரணங்களை வழங்கி சிறப்புரையாற்றி சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் மரக்கன்றுகளையும் நட்டனர். ராசி பொறியியல் கல்லூரி சார்பாக துறை தலைவர் ரவி அவர்கள் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். சிலம்பாட்ட போட்டிக்கு வருகை தந்த சிறப்பு அழைப்பாளர்களான டாக்டர் வீரப்பன் சிறப்புரையாற்றினார். முத்துராமன்ஜி அவர்கள் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசுகளை வழங்கினார். மாவட்ட செயலாளர் எஸ் ஆர் லட்சுமணன் அனைவரையும் வரவேற்றார். மாவட்ட கிளை செயலாளர்கள், நடுவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் சால்வை அணிவித்து நினைவு பரிசு வழங்கப்பட்டது. கேப்டன் திரு மயூரேசன் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சார்பாக பங்கு கொண்ட அத்தனை கிளைகளுக்கும் நிர்வாகிகளுக்கும் தலைவர்கள் மற்றும் செயலாளர்கள், ஆசான்கள், வீரர் வீராங்கனைகளுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.